தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கருணாநிதியின் நண்பர் காலமானார். கருணாநிதியின் நண்பர் காலமானார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். திமுகவின் மூத்த தலைவர் காலமானார். ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கோதண்டம் காலமானார். 1989 மற்றும் 96ஆம் ஆண்டுகளில் திமுக சார்பில் தமிழக சட்டசபைக்கு தேர்வு செய்யப்பட்டவர். 91ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் ராஜீவ்காந்தி படுகொலை நடைபெற்ற அந்த தேர்தலில் அவர் தோல்வியடைந்தார். இரண்டு முறை தமிழக சட்டசபைக்கு தேர்வு செய்யப்பட்டார். தன்னுடைய 99வது வயதில் நேற்றைய தினம் காலமானார். பல்லாவரத்தில் உள்ள குன்றத்தூரில் அவருடைய உடல் வைக்கப்பட்டுள்ளது. திமுகவினர் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். கோதண்டம் அவர்களுடைய மகன் குன்றத்தூர் நகராட்சி தலைவராக உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. திமுகவின் மூத்த தலைவரும் கருணாநிதியின் நண்பருமான கோதண்டம் மறைவு திமுகவிற்கு ஒரு மிகப்பெரிய இழப்பாகும்.